வசுதேவன் என்ன பண்றார், கிருஷ்ணரை தூக்கிட்டு போக ஆரம்பிக்கிறார். போகும்பொழுது என்ன ஆயிடுது அப்படின்னா அங்க ஆதிசேஷன் வர்றார். ஆதிசேஷன் வந்து குறையா இருக்கிறார். ஆதிசேஷன் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மறுபடியும் இன்னொரு புராணம் சொல்லுது. சயனாசான பிரதான பாதுக சத்ரசாமரை கிம் நபுஹு தஸ்ய கிருஷ்ணாய மூர்த்தேபியஸ் ச மூர்த்திஷு அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது எப்ப பகவான் வந்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரோ என்ன ஆகுறாரா, பலராமர் வந்து அவருடைய பாதுகையாகவும் அவருடைய கொடையாகவும் அவருடைய சாமரமாக மாறுகிறார். எப்போ அவர் உட்கார்ந்து நினைக்கிறாரோ அவருடைய இருக்கையாகவும் சிம்மாசனமாகவும் இருக்கார். எப்போ அவர் படுக்கணும்னு நினைக்கிறாரோ அவருடைய பாயா மாறுகிறார். ஸோ இப்படி பலராமர் பகவானுக்கு எப்பயும் சேவை செய்வதற்கு காத்துட்டு இருக்கார். நேத்தே பார்த்திருந்தோம் ஆதிசேஷன் அப்படின்ற அர்த்தத்துக்கு பார்த்திருந்தோம். சேஷ அப்படின்னா மிச்சப்பட்டது, மிச்சப்பட்டவர்கள் அப்படின்னா இந்த உலகமே அழிஞ்சாலும் அவங்க மட்டும் இருப்பாங்க. எப்படி பகவானுடைய சேவையில பண்ணிட்டு இருப்பாங்க. சோ இந்த உலகத்துல அப்படிதான், என்னதான் நடந்தாலும் பகவானுக்காக சேவை பண்றவங்க தான் சேஷர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம், பக்தர்கள் சொல்லி சொல்றோம். ஒரு சின்ன பிரச்சனை தான் ஓடி போறவங்க எல்லாம் பக்தர்கள் கிடையாது. என்ன பிரச்சனை வந்தாலும் உலகமே நம்ம வாழ்க்கையே அழிஞ்சு போனாலும் பகவானுக்கு நான் சேவை பண்ணணும் அப்படின்ற அந்த எண்ணம் மிச்சப்பட்டு இருக்கு இல்லையா, அவங்க பேர் தான் சேஷர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். மிச்சப்பட்டவர்கள், மற்றவங்களும் அழிஞ்சு போயிருவாங்க. பட் பகவானுக்கு சேவை பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இருக்கவங்க அழிய போறது கிடையாது. அதுல மூத்தவர் யாருன்னா ஆதிசேஷன். எல்லாரை காட்டிலும் மூத்தவரா இருக்கிறதுனால அவரு ஆதிசேஷன். பகவானுடைய சேவையில அவ்வளவு உறுதியா இருக்கிறதுனால அவருக்கு பேர் ஆதிசேஷன் சொல்லி சொல்றோம். சோ அப்படிப்பட்ட ஆதிசேஷன் என்ன பண்றாரு, அவருக்கு குடையா வந்துட்டு இருக்கார்.